Hi business man, welcome back to the channel. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாரும் நல்லா இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இன்னைக்கு வந்து we are gonna see a very important வீடியோங்க. ஆமாம், நிறைய பேர் துபாய்க்கு வர கனவோட இருப்பீங்க, இல்லை யூஏல வந்து ஜாப் தேடணும்னு கனவுல இருப்பீங்க, இல்லை you want move your career to UAE, இந்த மாதிரி நிறைய பேர் வந்து யூஏக்கு வர்றதுக்கு வந்து பிளான் பண்ணிக்கிட்டு இருப்பீங்க. உங்களுக்கு வந்து மெயின் இம்பார்ட்டன்ட் டாஸ்க் என்னன்னா ஒரு ஜாப் கண்டுபிடிக்கிறது, கரெக்டா? ஸோ இந்த வீடியோல I'm gonna make it easy for you guys. Yes, இந்த video it's gonna add value for you. இந்த வீடியோ வந்து உங்களுக்கு வேல்யூ ஆட் பண்ணும்போது, ஸோ வீடியோ போறதுக்கு முன்னாடி ஒரு நோட்டு இல்லை பென்னு இல்லை சிஸ்டம் ஏதாச்சும் ஓப்பன் பண்ணி வச்சுக்கோங்க, because I'm gonna give out an important secret which is gonna help you all out. Okay, இது எந்த யூடியூபருமே எந்த இன்ஃப்ளூயன்சருமே சொன்னது கிடையாது. நான் பெட் கட்டுறேன், ஓகேவா? ஸோ இந்த வீடியோ ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும், மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. வாங்க இந்த வீடியோக்குள்ள இப்போவே போகலாம். ஸோ ஃபர்ஸ்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா குல்தால் ஏஜென்சி. இந்த குல்தால் ஏஜென்சிங்கிறது பார்த்தீங்கன்னா it's like one of an amazing ஏஜென்சிங்க. அவங்க பண்ற சிறப்பு அம்சம் என்ன தெரியுமா? உங்ககிட்ட காசு வாங்க போறது கிடையாது. காசு வாங்குவாங்க எப்போ தெரியுமா? நீங்க வந்து அவங்க வெப்சைட்டுக்குள்ள போயிட்டு நீங்க அவங்களுக்கு ஜாப் ஃபர்ஸ்ட் அப்ளை பண்ணணும். If you are fit, இப்போ வந்து நீங்க ஃபிட்டா இருக்கீங்க, அந்த அப்ளிகேஷன் தகுந்தாப்புல உங்களை டெய்லர் பண்ணி உங்களுக்கு ட்ரைன் பண்ணி உங்களுக்கு அவங்க வேலை கொடுத்துருவாங்க, ஓகேவா? வேலை கொடுத்துட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் மாசம் சம்பளம் வரும்ல, அதுல இருந்து கொஞ்சம் காசு எடுத்துப்பாங்க. They are a very good கம்பெனிங்க. ஃபோர்ப்ஸ்ல வந்திருக்காங்க, ஒன் ஆஃப் the middle ஈஸ்ட்ல top recruitment agency. மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஸ்பெஷலி உங்களுக்கு வந்து கஸ்டமர் சர்வீஸ் பண்ணணும், இல்லை ஹாஸ்பிட்டாலிட்டி பண்ணணும், இல்லை டூரிசம்ல வந்து உங்களுக்கு ஜாப் வேணும்னா நீங்க குல்தால் ஏஜென்சியை வந்து மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. ஓகே, ஸோ செகண்ட் நம்ம என்ன பார்க்க போறோம்னு பார்த்தீங்கன்னா ஆடகோ மிடில் ஈஸ்ட்டுங்க. இந்த ஆடகோ மிடில் ஈஸ்ட்டுங்கிறது பார்த்தீங்கன்னா, oh my god, I don't know how to describe it, but they are one of the best agency. Okay, அவங்களோட ஹெச்ஆர் சப்போர்ட் வந்து பார்த்தீங்கன்னா அமேசிங்காக இருக்கும். இவங்களும் வந்து பார்த்தீங்கன்னா காசு ஃபர்ஸ்ட் வாங்க போகிறது கிடையாது. You have to go to their website, apply for the job. ஆனால் இவங்கள்ட்ட என்ன பிரச்சனைனா, they are not gonna train you. Instead they gonna give you the job and after that they will be giving you training. And if you are college student, நீங்கள் காலேஜ் படிக்கிறீங்க, நீங்கள் வந்து இன்டர்ன்ஷிப் வந்து ட்ரை பண்ணிட்டு இருக்கீங்கன்னா அடகோ மிடில் ஈஸ்ட்ல போய் பார்க்கலாம். அடகோ மிடில் ஈஸ்ட்ல இன்னொரு ஸ்பெஷல் என்ன தெரியுமா? அவங்க not only UAE, they are covering more than 60 countries in the world. So ஆடகோ middle ஈஸ்ட்டை மறக்காம ட்ரை பண்ணி பாருங்க. It will be very very useful. I third வந்து பார்த்தீங்கன்னா என்னோட personal favourite Charter House. So இந்த சார்ட்டர் ஹவுஸ் வந்து I don't know, see it's like சொல்றதுக்கே வந்து I don't want to say because நான் யார்கிட்டயுமே சொன்னது கிடையாது, என்னோட க்ளோஸ் ஃப்ரெண்ட்ஸ் கசின்ஸ் யாருக்குமே சொன்னது கிடையாது. But it's okay. Charter House. So Charter House வந்து பார்த்தீங்கன்னா it's an amazing recruitment ஏஜென்சிங்க. Oh my god, I will tell you how they work. அவங்க எப்படி தெரியுமா ப்ராசஸ் பண்ணுவாங்க? நீங்கள் வந்து அவங்களுக்கு போர்ட்டலில் போயிட்டு நீங்கள் ஜாப் எல்லாம் அப்ளை பண்ணுவீங்க, கரெக்டாக? அவங்க அதை ஃபில்டர் பண்ணி அந்த ஜாபுக்கு நீங்கள் தகுதியா இல்லையான்னு சொல்லிட்டு உங்களுக்கு ஃபர்ஸ்ட் அவங்க ஃப்ரீ கன்சல்டிங் கொடுத்துட்டு உங்க ரெஸ்யூமை பார்த்துட்டு உங்களோட ஸ்கில்லை பார்த்துட்டு நீங்க எதுக்கு தகுதியா இருக்கீங்களோ அதுக்கு தகுந்தாப்புல அவங்க ரெஃபர் பண்ணுவாங்க ஃப்ரீயா. அப்பார்ட் ஃப்ரம் that உங்களுக்கு 5 மந்த்ஸ் ஆனாலும் சரி, 6 மந்த்ஸ் ஆனாலும் சரி, உங்களை அவங்க கண்டிப்பா ஒரு ஜாபுக்கு அவங்க எடுத்து கொடுத்ததுக்கு அப்புறம் தான் அவங்க காசு வாங்குவாங்க. சார்ட்டர் ஹவுஸ் யார்கிட்ட சொல்லாதீங்க.
It's like very important, personal. நான் யார்கிட்டயுமே ஷேர் பண்ணது கிடையாது. Yeah, go ahead, all the best. So fourth வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ஹேஸ். இந்த ஹேஸ்ங்கிறது பார்த்தீங்கன்னா யூகே பேஸ்ட் ரெக்யூர்மெண்ட் கம்பெனிங்க. ஸோ இந்த ஹேஸ் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் ரிசல்ட்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா 50-50 தான். Because அந்த ஹேஸை பொறுத்த வரைக்கும் they are like extreme extreme, like they take a lot of money from காசு நிறையா வாங்குவாங்க. ஓகேவா? ஃபர்ஸ்ட் இனிஷியலாக வந்து they'll be asking around like £50 something for consulting. But the difference என்னன்னு பார்த்தீங்கன்னா they don't give a shit about you. அதாவது அவங்க வந்து உங்களுக்கு கண்டுக்கவே மாட்டாங்க. ஓகேவா? மற்ற ரெக்ரூட்மெண்ட் இதுக்கு முன்னாடி சொன்னதெல்லாம் they value you, correct? இவங்க வந்து உங்களை கண்டுக்க மாட்டாங்க. But the thing is that suppose if you suitable, suppose if you have like a fit qualification, உங்களுக்கு வந்து அந்த குவாலிஃபிகேஷன் இருக்கு, உங்களுக்கு அந்த கிட்ட ஸ்கில் இருக்குன்னா, அவங்க கொடுக்குற ஜாப்ஸோட பேமெண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அந்த சேலரி will be like தரமா இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், இப்போ நம்ம ரெண்டு பேருமே ஒரு ஜாபுக்கு வந்து அப்ளை பண்றோம். நான் சார்ட்டர் ஹவுஸ்ல பண்றேன், இல்ல வந்து நான் மற்ற பிஏசில வந்து பண்றேன், நீங்க வந்து ஹேஸ்ல வந்து பண்ணீங்க. ஓகேவா? எனக்கு சார்ட்டர் ஹவுஸ் மூலியமா வேலை கிடைக்குது. ஃபார் எக்ஸாம்பிள், எனக்கு ஒரு 2000 ரூபாய் சம்பளம் கிடைக்கும். ஆனா ஹேஸ்ல போய் உங்களுக்கு வேலை கிடைச்சிருச்சுன்னா உங்களுக்கு கிட்டத்தட்ட 10,000 திரம்ஸ் கிடைக்கும். Because Hays doesn't play around with salary. அவங்க வந்து they give you a valuable salary, but they charge a lot of money. அது உங்களுக்கு பேர் பண்ண முடிச்சுன்னா you can go for Hays. Okay, so video பார்த்துட்டு வரைக்கும் யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சுன்னா மறக்காம ஒரு லைக் பண்ணுங்க. ஸோ நெக்ஸ்ட் நம்ம துபாயில இம்பார்ட்டன்ட் ஏஜென்சி வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா ராபர்ட் ஹாஃப். ராபர்ட் ஹாஃப் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஆன்லைனில் அப்ளை பண்ணுறதுக்கு உங்களுக்கு ரிப்ளை வராது. நீங்கள் வந்து யூஏஇல இருக்கணும். யூஏஇல வந்துட்டு அவங்களோட ஆஃபீஸ்க்கு நீங்கள் போனாதாங்க காரியம் ஆகும். அவங்களோட நான் லொக்கேஷன் நான் இங்கே போடுறேன், அவங்களோட நம்பரும் நான் போடுறேன். Okay, if you can try call பண்ணி புக் பண்ண ட்ரை பண்ணுங்க. But possibilities are very very low. Robert ஹாஃப்ல வந்து பார்த்தீங்கன்னா you have to go to their office. Okay, they will be asking you lot of questions. எதுக்கு அப்ளை பண்ணுற, ஏன் அப்ளை பண்ணுற, உனக்கு என்ன குவாலிஃபிகேஷன் இருக்கு, அதாவது ஒரு கன்சல்டிங் பண்ணுறதுக்கு முன்னாடியே அது ஒரு ரவுண்ட் ஆஃப் இன்டர்வியூ வைப்பாங்க. அதுலேயே உங்களுக்கு தெரிஞ்சிடும் நீங்கள் எலிஜிபிளா இல்லையான்னு சொல்லிட்டு. ராபர்ட் ஹாஃப்ல வந்து நிறைய பேர் ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. ஸ்பெஷலி ஃபாரினர்ஸ். ஃபாரினர்ஸே வந்து தடுமாறுவாங்க, அவங்க ஸ்கில்ஸை தடுமாறும், லைக் அந்த மாதிரி. ராபர்ட் ஹாஃப் பொறுத்த வரைக்கும் என்னன்னா, லேண்ட் ஆயிட்டீங்கன்னு வச்சுக்கோங்களேன், எதுவுமே நான் சொல்ல தேவையில்ல. ஒரு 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 விஷயம் கஷ்டமா இருக்கு, அதை பிரேக் பண்ணி வந்துட்டோம்னா அதோட சக்சஸ் வந்து பயங்கர ஹையா இருக்கும். ராபர்ட் ஹாஃபை பொறுத்த வரைக்கும் அப்படிதான். Will be very very useful. But try பண்ணி பாருங்க. If you can do, all the best. லாஸ்ட்டாக வந்து மேன் பவர் குரூப்புங்க. மேன் பவர் குரூப் மெடலிஸ்ட். நீங்கள் வந்து கூகுளில் போயிட்டு வந்து துபாய் ஜாப்ஸ் இல்லை வந்து குரோமில் போயிட்டு வந்து UAE jobs அப்படின்னு போட்டாலும் உங்களுக்கு ஃபர்ஸ்ட்டோ செகண்ட் வந்து பார்த்தீங்கன்னா அது கண்டிப்பாக வந்துடும். Man power group medalist. So இதில் வந்து பார்த்தீங்கன்னா ரேஷியோ வந்து 60-40 தாங்க. 60% வந்து கிடைக்காது, 40% வந்து கிடைக்கும். பட் ட்ரை பண்ணி பார்க்கறதுல ஒன்றும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். ஓகே, ஸோ இதுதாங்க வீடியோ. இதில் வந்து நீங்கள் சொன்ன எல்லாத்துலேயுமே வந்து நீங்கள் அப்ளை பண்ணுங்க. ஓகேவா? நான் சொன்னேன்ல, ஃபர்ஸ்ட்ல இருந்து கடைசி வரைக்கும் எல்லாத்துலேயுமே வந்து அப்ளை பண்ணுங்க. எதுலாச்சும் ஒன்றில் கிளிக் ஆனால் கூட உங்களுக்கு வேலை கிடைக்கும்ல, அதுதான் நான் சொல்கிறேன். ஓகே, இப்போ சொல்லுங்க கைஸ். இப்போ நீங்கள் உங்கள்கிட்ட நான் கேட்குறேன், எந்த யூடியூபர், எந்த இன்ஃப்ளூயன்சர், எந்த கான்டென்ட் கிரியேட்டர் இந்த விஷயத்த சொல்லியிருக்கா தமிழ்ல?
எனக்கு தெரிஞ்சு யாரும் சொல்லியிருக்க வாய்ப்பு கிடையாதுன்னு நினைக்கிறேன். Because இதை நான் அவ்வளோ ரிசர்ச் பண்ணி 4 மாசமா ஃபில்டர் பண்ணி இருக்கிறத பெஸ்ட்டாக which will be useful for யூங்கிறத மட்டும் தான் சொல்லியிருக்கேன். எல்லாரும் லிங்க்டின், நாக்கரி கல்ஃப், நானே அதான் வந்து முன்னாடி சொல்லிக்கிட்டு இருந்தேன். But it doesn't makes a difference. But இப்போ நான் I'm gonna add value for you guys from here after. Okay, so yes guys, make sure to like the video. அடுத்த வீடியோவில் நம்ம வந்து ஒரு புது செக்மெண்ட் வந்து பார்க்க போகிறோம். Yes, we are gonna cover important in the next video. So make sure to like and subscribe. அடுத்த வீடியோவில் சந்திக்கலாம். Take care guys.